உலகில் எந்த நாட்டிலும் இப்படி ஒரு பல்கலைக்கழகம் இன்று நிகழவில்லை என்று சொல்லத்தக்க அளவுக்கு நாலந்தா பல்கலைக்கழகத்தை விட சிறப்புமிக்க காஞ்சி கடிகையும் பல்கலைக்கழகமும் அந்நாட்களிலேயே இயங்கியது என்ற வரலாற்றை மெய்ப்பிக்கின்ற வகையில் உலகத்தின் எழுபத்தி மூன்று நாடுகளினுடைய மாணவர்கள் வந்து பயில்கின்ற வெற்றி சங்கொலி எழுப்புகின்ற விஐடி பல்கலைக்கழகம், ஒரு லட்சம் மாணவர்கள் பயிலுகின்ற விஐடி, கிராமப்புற மாணவர்கள் அரசு பள்ளிகளிலே பயிலுகிற மாணவர்களுக்கு இங்கே கல்வி கற்பதற்கு கட்டடமின்றி, தங்குமிடம் உணவுக்கும் கட்டடமின்றி அப்படி பயின்ற மாணவர்களும் விஐடியிலே பயிலுகிற மாணவர்களும் இன்று இந்த புவனத்தில் எண்பத்தி நான்கு நாடுகளிலே உயர்ந்த ஊதியம் பெற்று அகிலமெங்கும் பரவியிருக்கிறார்கள் என்ற பெருமையை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய ஒரே பல்கலைக்கழகம் உலகத்திலேயே இந்த விஐடி பல்கலைக்கழகம்தான்.